புவிசார் அரசியலில் பல மாற்றங்கள் நடந்து வரும் சூழலில் பாகிஸ்தான் சவுதி இடையிலான முக்கியமான பாதுகாப்பு ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. இதில் இருக்கும் ஒரு முக்கியமான பாயிண்ட் தான் தற்போது மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாகியுள்ளது. இதனால் இந்தியாவுக்கு பாதிப்பு ஏற்படுமா என்பது குறித்து பார்க்கலாம். ட்ரம்ப் அமெரிக்க அதிபரான பிறகு குறுகிய காலத்தில் உலக அரசியலே மொத்தமாக மாறிவிட்டது. ஒரு பக்கம் இந்தியா அமெரிக்கா இடையே பல காலமாக இருந்த நல்லுறவு பாதிக்கப்பட்டது. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் தளபதியை அழைத்து அமெரிக்கா விருந்து கொடுத்தது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்தியா சார்பில் பிரதமர் நரேந்திர மோடியும் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் சீன அதிபர் மற்றும் ரஷ்ய அதிபரை சந்தித்து நெருக்கம் காட்டியது உலக அளவில் கவனம் ஈர்த்தது. இதனால் சீனா பாகிஸ்தான் இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட்டது. இந்த சூழலில்தான் சவுதி அரேபியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இப்போது முக்கியமான ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் சவுதிக்கு சென்றிருந்த நிலையில் அப்போதுதான் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. பாதுகாப்பு துறையில் இரு நாடுகளும் இணைந்து செயல்பட வழிவகை செய்ய இந்த ஒப்பந்தம் உதவும். இந்த ஒப்பந்தத்தின் முக்கியமான அம்சம் என்னவென்றால், எந்த ஒரு நாட்டின் மீதும் நடத்தப்படும் தாக்குதல் இரு நாடுகளுக்கும் எதிரான தாக்குதலாக கருதப்படும் என்பதுதான். அதாவது சவுதி அல்லது பாகிஸ்தான் மீது எந்த ஒரு நாடும் தாக்குதல் நடத்தினாலும் அது இரு நாடுகள் மீதான தாக்குதலாகவே கருதப்படும் என்பதுதான் இதன் அர்த்தம். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், பாகிஸ்தானுக்கு பிரச்சனை என்றால் அவர்களுக்கு ஆதரவாக சவுதி வரும். பாகிஸ்தான் தொடர்ந்து இந்தியா மீது அத்துமீறும் நிலையில் இப்படி ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டிருப்பது பேசுபொருளாகியுள்ளது. முன்னதாக அமெரிக்கா தலைமையிலான நாட்டோ அமைப்பில் இது போன்ற ஒரு அம்சம் இருக்கிறது. அதாவது நாட்டோ உறுப்பு நாடுகளில் எந்த ஒரு நாட்டின் மீது யார் தாக்குதல் நடத்தினாலும் ஒட்டுமொத்த நாட்டோ அமைப்பும் அந்த நாட்டிற்கு ஆதரவாக வரும். பாகிஸ்தான் இஸ்லாமிய நாடுகளை இணைத்து அதுபோல ஒரு நாட்டோ அமைப்பை உருவாக்க முயலும் நிலையில் அதன் தொடக்க புள்ளியாக இது இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அதே நேரம் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை சவுதி எடுக்க வாய்ப்புகள் குறைவுதான் என்கின்றனர். ஏனென்றால் இந்தியா சவுதி இடையே மிக சிறப்பான உறவு இருக்கிறது. மேலும் இந்தியா பாகிஸ்தான் மோதல் சமயத்திலும் பாகிஸ்தானை சவுதி ஆதரிக்கவில்லை. இதனால் இந்தியாவுக்கு நேர் எதிரான நிலைப்பாட்டை அவர்கள் எடுக்க வாய்ப்புகள் குறைவுதான் என்கின்றனர். அதே நேரத்தில் இந்த ஒப்பந்தம் சவுதி அரேபியாவின் நிதி பலத்தையும் பாகிஸ்தானின் அணுசக்தி பலத்தையும் இணைப்பதாக அரசியல் மற்றும் இராணுவ ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இந்த புதிய கூட்டணி பிராந்தியத்தின் அரசியல் சமநிலையை மாற்றக்கூடும் என்பதால் இஸ்ரேல் மற்றும் ஈரான் போன்ற நாடுகள் இதனை உன்னிப்பாக கண்காணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.